இல்லைன்னா வீடியோஸ் போடுங்க, நான் கண்டிப்பாக பார்க்குறேன் பிரதர். உங்கள் சேனல்லையே போடுங்க, நான் பார்க்குறேன். விமல் பிரதர் கும்பாபிஷேகத்தின் அன்று ரொம்ப பிஸியாக இருப்பேன் அப்படின்றாங்க. அப்படிங்களா? Okay okay brother, okay. அப்போ நாங்கள்லாம் வந்தால் நீங்கள் எப்படி பார்க்க முடியும்? பிஸியாக இருக்கு. ஓகே விமல் பிரதர், ஓகே, கண்டிப்பாக வரேன் பிரதர். மாரியப்பன் பிரதர் வந்திருக்காங்க. வாங்க பிரதர், இனிய காலை. ஹாய் சிஸ்டர், குட் மார்னிங் சொல்கிறாங்க. வாங்க வாங்க, welcome welcome. Mariyappan brother எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காஃபியெல்லாம் சாப்பிட்டாச்சா? நேசமணி அப்பா ஜெயா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. விமல் பிரதர் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பற்றி முருகனே போற்றி, முருகனை பற்றி குமரனே போற்றி, குகனே போற்றி அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம விமல் பிரதர். ஜெயம்மா ஜெயாம்மா நேசம் வாங்கப்பா அப்படின்றாங்க. விமல் பிரதர் ஓகே பாய் சொல்கிறாங்க. ஏன் தெரியலையே விமல் பிரதர். நிறுத்துங்கன்றீங்களா? என்ன சொல்கிறீங்க? ஜெயாம்மா நேசம் டாலு சாப்பிட்டாச்சா கேட்குறாங்க. பழனி தம்பி பாய் பாய் தாத்தா. அக்கா அம்மா அக்கா விமல் பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. பழனி தம்பி ஓகே தம்பி, thank you தம்பி, மிக்க மகிழ்ச்சி. ஓகே பழனி தம்பி, கிளம்புறீங்களா? ஓகேப்பா ஓகேப்பா, thank you thank you thank you, மிக்க மகிழ்ச்சி. வாங்க அடுத்த லைவில் சந்திப்போம். ஓகே பழனி தம்பி. நேசமணி அப்பா பேராண்டி எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாங்க. ஜெயாம்மா பழனி மகன் பாய் சொல்கிறாங்க. பழனி தம்பி ஆமாம் தம்பி, சுத்துச்சு இப்போ வந்து வருதா பாருங்க. ஜெயாம்மா நேசமாமா என்ன ஸ்பெஷல்னு கேட்குறாங்க. பழனி தம்பி இரு காதலுக்கு இடையில் டிஸ்டர்பாக இருக்க நான் விரும்பவில்லை தாத்தா நான் அப்படின்றாங்க. விமல் பிரதர் அக்கா நீங்கள் வர மாட்டீங்க, நீங்கள் வந்தீங்கன்னா நேசமணி அப்பா, ஜெயா எனக்கு இட்லி வேணும் அப்படின்றாங்க. அப்பா பூரின்னு சொன்னால் இட்லி வேணும்னு கேட்குறீங்களேப்பா. நேச வாப்பா ஹாய் சொல்கிறாங்க. வணக்கம் பா, காஃபிலாம் சாப்பிட்டாச்சா? எப்படி கிளியர் பண்ண பிரதர்? நெட்ஒர்க் இல்லை சிஸ்டர் அப்படின்றாங்க. ஆமாங்க பிரதர், கொஞ்சம் சுற்றி சுற்றி தான் வந்துக்கிட்டே இருக்குது. நானும் போட்டு ரெண்டு. ஆமாங்க பிரதர், கொஞ்சம் சுற்றி சுற்றி தான் வந்துக்கிட்டே இருக்குது. நானும் போட்டு 2 மணி நேரம் ஆயிடுச்சுல. ஜெயாமா கேட்குறாங்க. ஹாய் ஜெயாமா அப்படின்றாங்க குயின் பாப்பா. தூங்குறா நேசமப்பா அப்படின்றாங்க. புட்ரா நேசமப்பா அப்படின்றாங்க. புட்டு ஜெயாமா அப்படின்னு சொல்கிறாங்க குயின் பாப்பா. குயின் தங்கம் தூக்கம் போல் அப்படின்னு சொல்கிறாங்க ஜெயாமா. நேசமணி அப்பா, குயின் புட்டு எனக்கு அப்படின்னு கேட்குறாங்க நேசமணி அப்பா. ஜெயாமா குயின் சூப்பர் சாப்பாடு.